அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருஞான சம்பந்தமூர்த்திகள் அருளிய இரண்டாம் திருமுறையிலிருந்து வரும் பாடல். தலம் திருக்கருப்பறியலூர், பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் ரூபகம். பாடல் சுற்றமொடு பற்றவை துயக்கற அறுத்து என தொடங்குவது. ஒரு லைனுக்கு ரூபகத்தாளம் 4 உட்காரும், 2 தட்டு ஒரு திருப்பு. தக்கீட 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 தக்கீட. இது பண்ணோட பாடும்போது பாராயண முறையில வரும்போது பார்த்தீங்கன்னா கணநடை அப்படியே மாறும். தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிடன்னு. இப்ப நம்ம பாடலுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம். சுற்றமொடு பற்றவை துயக்கர அறுத்து கூற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவதம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. வந்தனை செய் கொன்றையது வாசடை கண்ணேலே, கொண்டனை செய் கோலமது கோளரவினோடும் விண்டனை செய் மும்மதிலும் வீழ்தர ஓரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதமொடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினொடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதனென நள்ளிருள் முன் ஆடு குழை தாழும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே. மடம்படு மலை இறைவன் மங்கையொரு பங்கன் உடம்பினையிட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவே காலனுயிர் கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. ஒருத்தியுமையோடும் ஒரு பாகமதுவாய திருத்தனவன் நீதியவன் நித்த நெறியாய விருத்தனவன் வேதமென அங்கமவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகள் மெய்தேன் கண்ணமரு மென்மொழியினாலை அணைவிப்பான் எண்ணிவரு காமனுடல் வேவை எரி காணும் கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே. ஆதியடியை படிய அப்பொடு மலர்சேர் சோதியொளி நற்புகை வளர்த்து வடுபுக்கு தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்க காதினள் இருப்பது கருப்பறியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச பாய்ந்தமர் செய்யும் தொழிலின் இலங்கை நகர்வேந்தற்கு செய்த புயம் அத்தனையும் இற்று விழ மேலாய் காய்ந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. பரந்தது இறந்து வரு பாய்திரைய கங்கை கரந்ததோ சடை மேல் மிசை உகந்தவளை வைத்து திறந்தரல் இறந்திருவர் நேடி அறியாமல் கரந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. அற்றமறையானமரர் ஆதிமினி புத்தர் சொற்றமறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியாத பெருமான் கோடி கோயில் கற்றன இருப்பது கருப்பறியலூரே. கற்றன இருப்பது கருப்பறியலூரே. புனற்புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுளை பலந்தரு தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று பலந்தரும் அவர்க்கு வினை வாடல் எரிதாமே. பலந்தரும் அவர்க்கு வினை வாடல் எரிதாமே. வாடல் எரிதாமே.
திருச்சிற்றம்பலம்.